சீமானை ஒழிக்க திராவிடத்தின் திருட்டு சதி, அண்ணனை அழிக்க எண்பது லட்சம் ரூபாயை இறக்கிய திமுக அப்படின்னு சீமான் தம்பிகள்லாம் கடந்த ரெண்டு நாளா உக்காந்து ஊழ குறிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. என்னடா இது கங்காட்சியா இருக்குது? அண்ணனின் இன்றைய சந்தை மதிப்புங்கிறது ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஆச்சு. இவனுங்க எண்பது லட்சம் ரூபாயின்னு பேசிட்டு திரியிறானுங்க. சைபரை சரியா என்ன தெரியாம பேசிட்டு இருக்கிறானுங்களா, இல்ல ரூபாயோட மதிப்பு தெரியாம பேசிட்டு இருக்கிறானுங்களா? என்னடா இது, எப்படி கூட்டினாலும் கணக்கு தப்பாவே வருதுன்னு அந்த பக்கம் எட்டி பார்த்தா வழக்கம் போல ஒரு கூந்தலும் இல்லை. கூமட்ட தம்பிகள்லாம் குட்டி சவுத்து மேல உக்காந்து வழக்கம் போல குமுறி குமுறி அழுதுகிட்டு இருக்கிறானுங்க. அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிகானா பேகம்ங்கிற ஒரு பெண்மணி அந்த பக்கம் ராஜ் கண்ணன்கிற ஒரு ஆண்மணி மேல, ஐ மீன் ஆண்மகன் மேல ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதாவது இந்த ராஜ் கண்ணன்கிற இந்த ஆளு ஒரு பெரிய ஃப்ராடு, என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு. அடிப்படையில இந்த ஆளுக்கு எல்லா கெட்ட பழக்கமும் இருக்குது, சரக்கு, சாராயம், போதை, கஞ்சா கிஞ்சா எல்லா வெங்காயமும் அந்த ஆளுக்கு இருக்குது. குறிப்பா அவரோட தொழிலை பெண்களை வச்சு, காசுக்கு சிரிக்கிற பெண்களை வச்சு வியாபாரம் பார்க்கறது தான் அவரோட முக்கியமான தொழில. ஸோ இந்த விஷயத்துல எனக்கு நியாயம் வேணாம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு கூடவே அந்த அம்மா இன்னும் சில தகவல்களை சொல்லுது. அந்த ஆளு எந்த லெவல் ஃப்ராடுனா, சீமானை ஏமாத்துறதுக்காக எண்பது லட்ச ரூபா வாங்க போறேன்னு என்கிட்டயே சொன்னாரு. அதாவது காசுக்கு சிரிக்கிற ஒரு மைனர் பெண்ணை சீமான்ட்ட அனுப்பி ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணி ஒரு வீடியோ எடுத்து ஒரு ஆளுகிட்ட கொடுத்தோம்னா அந்த ஆளு எண்பது லட்ச ரூபா நமக்கு காசு கொடுப்பாரு. அந்த எண்பது லட்ச ரூபாயில அறுபது லட்ச ரூபாய்க்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்கிட்டு மீதி இருக்கிற காசுக்கு அந்த பக்கம் நாலஞ்சு ரயில் கம்பார்ட்மெண்ட்டுகளையே வாங்கலாம். அந்த அளவுக்கு நாம வசதியா வாழ போறோம், நமக்கு எண்பது லட்ச ரூபா பணம் வரப்போகுதுன்னு என்கிட்டயே சொன்னாரு. அதே மாதிரி அந்த ஆள்கிட்ட, அந்த எக்ஸு கிட்ட எண்பது லட்ச ரூபா கொடுக்கறதா சொன்ன எக்ஸு கிட்ட இந்த ராஜ்கண்ணன் கான்ஃபரன்ஸ் காலில் பேசுனதா நான் என் காதாலேயே கேட்டேன் அப்படின்னு இந்த அம்மா இன்னும் கூடுதலா சில தகவல்களை சொல்லி எனக்கு நியாயம் வேணும், நீதி வேணும், அந்த ஆள் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு ஒரு பிரஸ் மீட்டையும் வச்சதுன்னு வைங்க. இங்கேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதாவது இந்த பெண்மணி அந்த ஆண்மணி மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே அந்த ஆண்மணி இந்த பெண்மணி மேல ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கிறாரு. அடிப்படையில் இந்த அம்மாவே ஒரு பெரிய ஃப்ராடு. இதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிருச்சுன்னு சொல்லி தான் இந்த அம்மா என்ன கண்ணால கட்டிக்கிச்சு. ஆனா அப்புறமா தான் தெரிஞ்சுது கண்ணால ஆனது என்னமோ உண்மைதான், டைவர்ஸ் எல்லாம் ஆகல, இந்த அம்மா திட்டமிட்டு என்னை ஏமாத்திருச்சே அப்படின்னு அவரு இந்த அம்மா மேல ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கிறாரு. அடிப்படையில் அதாவது வெளிப்படையா இருக்கிற இந்த தகவல்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது டோட்டலா இது ஒரு ஃப்ராடு குரூப் மாதிரி தான் தெரியுது. ரெண்டு ஃப்ராடுகளும் சேர்ந்துக்கிட்டு போலீஸை போட்டு பிராண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறமா சட்டம் தான் தன்னோட கடமையை சரியா செய்யணும், சரியா செய்யுங்கிற நம்பிக்கையோட இந்த கதையை இத்தோட முடிச்சுக்கிடுவான். ஏன்னா இந்த கதைக்குள்ள போனோம்னா நாம பேச வேண்டிய கதை கந்தரகோலம் ஆயிரும். அதனால அந்த கதைக்குள்ள போவான். அதாவது இந்த அம்மா சொன்ன ஒட்டுமொத்த கதையிலிருந்து ஒரு முக்கியமான மூணு லைன்களை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் சீமானின் கூமுட்ட தம்பிகள்லாம் குமுறி குமுறி அழுதுகிட்டு இருக்கிறானுங்க, ஒப்பாரியா வச்சு தள்ளிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதாவது சீமான்ட்ட ஒரு மைனர் பொண்ணை அனுப்புறத, அதன் மூலமா ஒரு வீடியோ ஆதாரத்தை கிரியேட் பண்ணி அவரை அவமானப்படுத்த முயற்சி பண்றது, அதுக்கு எண்பது லட்ச ரூபா பணம் கொடுக்கறது, அந்த பணத்தை கொடுக்க கொடுக்குறேன்னு சொன்ன ஏதோ ஒரு எக்ஸ். இந்த மூணு வரிகளை வச்சுக்கிட்டு தம்பிகள்லாம் முக்கிட்டு கிடக்குறானுங்க. உருமுனானுங்கன்னா பரவாயில்ல, ஊழ குறிக்கிறானுங்க. அந்த கன்றாவியை தான் கண்ணில் பார்க்க முடியல. அதாவது தம்பிகள் தரப்புல இருந்து சொல்லப்படுற நியாயம் என்னன்னா, இது என்ன அநியாயமா இருக்குது, எங்க அண்ணனை அரசியல் ரீதியா அறிவுபூர்வமா வீழ்த்த முடியாத திமுக இப்படி ஒரு இழிவான வேலையை செய்து காசு கொடுத்து ஒரு மைனர் பொண்ணை செட் பண்ணி எங்க அண்ணன் கிட்ட அனுப்பி அவரை அவமானப்படுத்த முயற்சி பண்ற அளவுக்கு திமுக கீழ்த்தரமா இறங்கிருச்சே, இது கேவலம் இல்லையா, அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா அப்படின்னு திரும்பவும் சொல்றேன். ஊழ குறிக்கிறானுங்க. ஓட்டையெல்லாம் ஒருபடி மேலவே போயிட்டான். இந்த கதையோட கருணாநிதியை கொண்டு வந்து கனெக்ட் பண்றான். இந்த வேலைக்கு பேர் தான் கருணாநிதி தனம்ங்கிறது, இந்த எச்ச வேலைக்கு பேர் தான் கருணாநிதி தனம்ங்கிறதுன்னா கலைஞர் கருணாநிதியும் இந்த இத்து போன பீத்த கதையும் கொண்டு வந்து ஒன்னா கனெக்ட் பண்ணி அவன் ஒப்பாரி வைக்கிறான். உண்மையில இந்த ஓட்ட மாதிரியான எச்சைகள்லாம் இந்த மாதிரி கதைகளையும் கலைஞர் கருணாநிதியும் கனெக்ட் பண்ணலன்னா தான் ஆச்சரியம். ஏன்னா கால் நூற்றாண்டா அது இந்த ஓட்டையாகட்டும், இவங்க நொன்னன் சீமானாகட்டும், இன்னும் சில சில்லற தம்பிகளாகட்டும், இவங்க எல்லாமே கடந்த கால் நூற்றாண்டா கலைஞரை திட்டி தான், கலைஞர் கருணாநிதியை வாய்க்கு வந்தபடி பேசி தான் வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆக்சுவலா கலைஞரை பேசி காசு சேர்த்து தான் அண்ணன் அந்த பக்கம் ஃபார்ச்சூனர் கார்ல போயிட்டு இருக்கிறாரு, பின்னாடியே இவன் இன்னோவால போயிட்டு இருக்கிறான். கலைஞர் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு தேதிக்கு இவங்க எல்லாம் கோயில் வாசல்ல தேங்காய் தான் பொறுக்கிட்டு இருந்திருக்கணும். ஏதோ அவர் இருந்தாரு, அவரை திட்டி வயிறு வளர்க்குறானுங்க. சரி, வளர்த்துட்டு போகட்டும். கலைஞரால் வாழ்ந்தவர்கள் மட்டும்தான் இருக்கணும், வீழ்ந்தவர்கள் என்று யாரும் இருக்கக்கூடாது. அதுதான் உண்மைங்கிறதுக்கு இவங்க போயிட்டு இருக்கிறாங்கல்ல இன்னோவா காரு, ஃபார்ச்சூனர் காரு, இது எல்லாமே ஒரு சிறப்பான உதாரணங்கள் தான். திரும்பவும் சொல்றேன், கலைஞரால் வாழ்ந்தவர்கள் தான், வீழ்ந்தவர்கள் என்று யாரும் இல்லை, இனி யாரும் இருக்க போவதும் இல்லை, அவ்வளவுதான். சரி, இப்போ இவனுங்க இப்படி ஒப்பாரி வைக்கிறானுங்கல்ல, இந்த பீத்த கதையில ஏதாவது நியாயம் இருக்குதா? உண்மையிலேயே இதுல ஏதாவது விஷயம் இருக்குதா? இவனுங்க சொல்ற இந்த எச்ச கதைக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியமா இவனுங்க வைக்கிற ஒப்பாரியை பார்த்தா எனக்கு சூழ தான் சிரிப்பு வருது. ஏன்னா இவனுங்க திமுகவை திட்டுறதா நினைச்சு, திமுகவை கேவலப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு அந்த பக்கம் நொன்னனை மானங்கட பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. இன்ஃபேக்ட் இவனுங்களை விட நொன்னனை அசிங்கப்படுத்துற ஒரு ஆளை நீங்க துபாயில கூட பார்க்க முடியாதுங்கிற ரேஞ்சுக்கு இந்த விஷயத்தை வச்சு நொன்னனை இவனுங்களே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. தோழர் மனோஜ் கூட சிறப்பா ஒரு கேள்வி கேட்டாரு. சரிடா, உங்க கதைப்படியே நான் வரேன்டா, இந்த விஷயத்தை திமுக தான் பண்ணிச்சு, எண்பது லட்ச ரூபா கொடுத்து அண்ணனை அசிங்கப்படுத்துறதுக்காக ஆள் ஏற்பாடு பண்ணதே திருட்டு திமுகன்னே வச்சுக்கலாம். சரி, அந்த லாஜிக் படியே பேசுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ராஜ்கண்ணை ஒரு பொம்பளை புரோக்கர்னு நீங்க ஒத்துக்கிறீங்க, அந்த பொம்பளை புரோக்கரோட உங்க நொன்னன் சீமான் பல நாட்களா கான்டாக்ட்ல இருக்கிறாரு, எடுத்தல் கொடுத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்கிறத நீங்களே ஒத்துக்கிறீங்க. இதை சிம்பிளா சொல்லணும்னா உங்க நொன்னன் சீமான் பொம்பளை பொறுக்கிங்கிறத நீங்களே ஒத்துக்கிறீங்கன்னு தான்டா அர்த்தம். அதை நீங்க ஒத்துக்குங்க, இதை நாங்க ஒத்துக்கிறோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி மனோஜ் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. நானும் அதைத்தான் சொல்றேன். ஏன்டா தற்கூரி முண்டங்களா, உங்களுக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையா? வயிற்றுக்கு சோறு தான் திங்கிறீங்களா இல்லை வேற ஏதாவது திங்கிறீங்களா? திமுகவை திட்டுறதா நினைச்சுக்கிட்டு உங்க நொன்னனையே நீங்க கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க நொன்ன ஒரு பொம்பளை பொறுக்கின்னு நீங்களே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்றதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது புரியுதா இல்லையா? ரைட்டு, உங்க லாஜிக் படியே நானும் வர்றேன். நீங்க இந்த விஷயத்தையெல்லாம் ஒத்துக்குங்க, நாங்களும் இதை திமுக தான் பண்ணிச்சுன்னு ஒத்துக்கிறோம். ரைட்டு, உங்க நொன்ன சீமான் அந்த பொம்பளை புரோக்கரான ராஜ்கண்ணன் கூட பல நாளா கான்டாக்ட்ல இருக்கிறாரு. அவரு ஏற்கனவே அண்ணனுக்கு சில பல காசுக்கு சிரிக்கிற லேடிஸ் எல்லாம் அனுப்பிச்சு விட்டுருக்கிறாரு. அண்ணன் எடுத்தல் கொடுத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அண்ணன் அடிப்படையில் ஒரு பொம்பளை பொறுக்கி தான். பெண்கள் விஷயத்துல அண்ணனுக்கு பெரிய பலவீனம் இருக்குது. இந்த ராஜ்கண்ணன் மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட காசுக்கு சிரிக்கிற பெண்களை வச்சு வியாபாரம் பார்க்குற ஏகப்பட்ட புரோக்கர்களோட நொன்ன ஆல்ரெடி கனெக்ஷன் கனெக்ஷன்ல தான் இருக்கிறாரு. அதுல ஒரு ஆள் தான் இந்த ராஜ்கண்ணன். ஸோ அதனால தான் திமுக அண்ணனை இந்த வகையில் அட்டாக் பண்ண முயற்சி பண்ணுது அப்படின்னு நீங்க ஒத்துக்குங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த எச்ச வேலையை திமுக தான் பண்ணுதுன்னு ஒத்துக்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அரசியல்ல சில பல அதிரடி நடவடிக்கைகள்லாம் இருக்கத்தான் செய்யும். அரசியல்ல இதெல்லாம் ஜகஜம்பா அப்படிங்கிற அடிப்படையில் நாங்களும் அதை ஒத்துக்கிட்டு போறோம். ஒத்துக்கிறீங்களா? உன் நொன்ன டேஸ் பொறுக்கிங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்களாடா எச்சக்கலைகளா? ஏன்னா ஒருத்தனை அசிங்கப்படுத்தணும்னாவோ அவமானப்படுத்தணும்னாவோ அவன் பலவீனத்தை பயன்படுத்தி தாண்டா அதை செய்ய முடியும். அதுதான்டா உலக நடைமுறைங்கிறத. இப்போ நானே இருக்கிறேன், ஒரு பிரபலமான ஆளு இல்லை ஒரு பிரபலமான ஆபீசரு இல்லை வேற ஏதோ பிரபலமான அரசியல்வாதின்னு வைங்க, எனக்கும் ஒரு எக்ஸுக்கும் பிரச்சனை. அந்த எக்ஸ் என்கிட்ட எதையோ எதிர்பார்த்தான், அது நடக்கலை. அதனால என்ன எப்படியாவது இல்லீகலா அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறான். அவன் இமீடியட்டா என்ன பண்ணுவான், என்னோட பலவீனத்தை தான் அவன் தேடிட்டு திரிவான். இவனுக்கு என்னவெல்லாம் வீக்னஸ் இருக்குது, எது ஃபாரின் சரக்கு ஸ்காட்சு, இல்லை நம்ம ஊரில் காய்ச்சினது கஞ்சா, வேற என்ன பிற போதைப் பொருட்கள், இல்லை பெண்கள் ரீதியான ஏதாவது பலவீனம், இவனுக்கு என்ன பலவீனம் இருக்குது அப்படின்னு முதல்ல அரசு அலசி ஆராய்வான். அதுக்கப்புறமா என்னோட பலவீனத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அதோட எக்ஸ்ட்ரீமுக்கு என்னை கொண்டுகிட்டு போய் அதை ஆடியோ வீடியோ ஆதாரமாக்கி வெளியில விட்டு அதுக்கப்புறமா தான் என்னை அவமானப்படுத்துவான். அப்படிதானே பண்ண முடியும். என்னோட பலவீனம் என்னன்னு தெரிஞ்சா தானே அவன் என்ன அவமானப்படுத்த முடியும். எந்த பலவீனமும் இல்லாத ஒருத்தனை நேர்கோட்டில் போயிட்டு நேர்கோட்டிலேயே திரும்பி வந்துகிட்டு இருக்கிற ஒருத்தனை சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணி அவமானப்படுத்த முடியுமா? அது அவ்வளவு ஈஸியான வேலையா என்ன? ஏன்டா தற்கூரி முண்டங்களா? இப்போ ஒரு அவன் புளு லேபிளுக்கு அடிமைப்பா. ஜானி வாக்கர் புளு லேபிள்னா அப்படி வெறித்தனமா குடிப்பான். ஆனா சொந்த காசுல அதை வாங்க மாட்டான். நீ என்ன பண்ற, ஒரு பத்து பாட்டில் புளு லேபிளை வாங்கி கொண்டு அவன் முன்னாடி வச்சினா அவன் அவ்வளவுதான் படுத்தே இருவான். நீ தொடர்ச்சியா அவனுக்கு அதை ஊத்தி விட்டு அவனை வளர விட்டு அதை ஒரு வீடியோவை எடுத்து வெளியிட்டினாவே அவன் பூல வாக்கு என்னன்னு வெளியில தெரிஞ்சு போயிடான். ஏ என்னப்பா அது இவ்வளவு நல்ல மாதிரி வெளியில போயிட்டு வந்துகிட்டு இருந்தா, இப்ப பார்த்தா ப்ளூ லேபிளுக்காக இப்படி நாய் மாதிரி நாக்க தொங்க போட்டுக்கிட்டே திரியிறான், இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு வெகுஜனம் நினைச்சா அதுதான் என்ன அவமானப்படுத்துறது. இந்த லாஜிக்கை அப்படியே நொன்னனோட கனெக்ட் பண்ணா, இப்ப கூமுட்ட தம்பிகள் சொல்ற கதையையும் இந்த லாஜிக்கையும் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா இவனுக்கு ஆல்ரெடி நொன்ன ஒரு டேஷ் பொறுக்கிங்கிறத ஒத்துக்கிறானுங்கன்னு தானே அர்த்தம் வருது. அண்ணனுக்கு ஆல்ரெடி அப்படி ஒரு பலவீனம் இருக்குது. அதோட எக்ஸ்ட்ரீமுக்கு அண்ணனை கொண்டு போய், அதாவது மைனர் பொண்ணையும் நொன்னனையும் கனெக்ட் பண்ணி அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு நொன்னனை கொண்டு போய் அதன் மூலமா நொன்னனை வீழ்த்துறதுக்கு திமுக முயற்சி பண்ணுதுன்னு தானே அர்த்தம் வருது. அதை கூமுட்டைகளே ஒத்துக்கிறானுங்க, தற்கூரி தம்பிகளே ஒத்துக்கிறானுங்கன்னு தானே அர்த்தம் வருது. இவனுங்க இதை இப்படி நம்புறானுங்கன்னா, அந்த கதையை இவனுங்க நம்புறாங்கன்னா இப்படி வீடியோ போட்டு ஒப்பாரி வைக்கிறதுக்கு பதிலாக நேரா நொன்னங்கிட்ட போய் அட்வைஸ்களை ஆரம்பிச்சிருக்கணும். இங்க பாருங்கண்ணே, ஆல்ரெடி அவங்க ஸ்கெட்ச் போட்டாங்க, உங்க பலவீனத்தை யூஸ் பண்ணி உங்களை டோட்டலா காலி பண்றதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. ஸோ இனிமே நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. குறிப்பா காசுக்கு சிரிக்கிற பெண்களை வச்சு வியாபாரம் பார்க்குற தொழில்முறை புரோக்கர்களோட நீங்க எந்த சகவாசமும் வச்சுக்காதீங்க. நேரடியாக அந்த பெண்கள்கிட்டயே பேசியிருங்க. நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாம, இடையில எந்த நாய்க்கும் வேலை கிடையாதுன்னு அவனெல்லாம் அடிச்சு விரட்டி விட்டுருங்க. ஏதா இருந்தாலும் நேரடியாக பேசுங்க, நேரடியாக கொடுத்து வாங்குங்க, எடுத்து கொடுங்க, இல்லைன்னா நாரி போயிடும் நாரி அப்படின்னு நொன்னனுக்கு இவனுங்க அட்வைஸ் பண்ணியிருக்கணும். அதை விட்டுவிட்டு இந்த பக்கம் எதுக்கு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறானுங்க, ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்கன்னு எனக்கு தெரியல. நே சீமானே, உங்களுக்கு வெடி வைக்கிறதுக்கு வெளியில இருந்தாலும் எவனும் வர தேவையில்லை, இந்த ஓட்டை மாதிரியான கூமுட்டை தம்பிகளே போதும், குடியை கெடுத்துருவானுங்க. இவனுங்க கூட இருக்கிற வரைக்கும் எங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, உங்களை அழிக்கிறதுக்கு வேற எவனும் வெளியில இருந்தாலும் வர தேவையில்லை, ஹாப்பி தான். இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி சந்தோஷமா தான் இருக்குது. அதாவது ஓட்டையெல்லாம் இந்த மாதிரி ஒரு எச்சக்கலைங்கிறது நொன்னனுக்கு நல்லாவே தெரிஞ்சதுனால தான் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியே அபிஷியலா இந்த ஓட்டை சேனலுக்கோ அதுல உக்காந்து கூவிக்கிட்டு இருக்கிற அந்த ஓட்டையோட வாயிலிருந்து வர்ற கருத்துக்களுக்கோ எந்த சம்பந்தமும் எனக்கு கிடையாது. அந்த கருமம் பிடிச்ச சேனல்ல வர்ற எந்த கருத்துக்கும் எனக்கோ என் கட்சிக்கோ எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு நொன்ன ஒரு மாதிரி ஓப்பனா அபிஷியலா அறிக்கையே விட்டாரு. எதுக்காக? இந்த கிறுக்கு கூந்தலானுங்க இப்படி தேரை இழுத்து தெருவில் விட்டுருவானுங்கன்னு தான், வேலியில போறதை எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுருவானுங்கன்னு தான். இந்த ஓட்டை விட்டுட்டான்ல அண்ணன் குத்துதே கொடையுதுன்னு இனி அலறிட்டு கிடக்க வேண்டியதுதான். இப்போ நாளைக்கு நொன்னங்கிட்ட ஒரு பிரஸ் மீட்ல இப்படி கேட்குறாங்கன்னு வைங்க, ஏங்க ஆல்ரெடி நீங்க அந்த ராஜ்கண்ணங்கிற பொம்பளை புரோக்கரோட கான்டாக்ட்ல தான் இருக்கிறீங்களா, அவர் மூலமா உங்களை திமுக அவமானப்படுத்த முயற்சி பண்ணுதாமே, எண்பது லட்ச ரூபா பேரமெல்லாம் வேற பேசியிருக்கலாங்களாமே அப்படின்னு கேட்டா நொன்ன எந்த செவுத்துல போய் முட்டிக்குவாப்புல, அதுக்கு என்னன்னு பதில் சொல்லுவாப்புல? நிலைமை ஒரு மாதிரி நாரிடாத நான் என்னங்க பண்றது, நல்லா குறவழி வரைக்கும் சோத்தை போட்டு கூடவே தான் அந்த நாயை கூட்டிகிட்டு திரியிறேன். ஆனா அது புத்தி மாறுதா? யூடியூப் வியூஸ்க்காக அதுல வர்ற சில ஆயிரம் ரூபா பணத்துக்காக அவன் என்னென்னத்தையோ பேசிக்கிட்டு திரியிறான். வேலையில போறதையெல்லாம் எடுத்து யார் யார் வேட்டிக்குள்ளேயோ விட்டுக்கிட்டு திரியிறான். என்னத்தை சொல்றது அப்படின்னு நொன்ன அந்த இடத்துலயே புலம்புற மாதிரியான ஒரு நிலைமை வந்துரும்ல. மற்றபடி இந்த மாதிரி வீடியோக்களுக்காக எண்பது லட்சம் ஓவாங்கிறதெல்லாம் ரொம்ப டூ மச்சா தெரியுது. எண்பதாயிரம் அதிகபட்சம் எண்பதாயிரம் ஓவா கொடுத்தா போதும், எயிட் கே குவாலிட்டியில ஏகப்பட்ட வீடியோக்களை ஓட்டையே எடுத்து கொடுத்துருவான். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.